3 வருஷமா கட்டின பிறகு தான் இந்த திட்டத்தை சரியாக கொண்டு வரவே முடியும். ஒரே வருஷத்தில் முடிவு பண்ண முடியாது. ஏன்னு கேட்டால் ஒரு வருஷம் 500 ரூபா கட்டுறவங்களுக்கும் 5000 10,000 அப்படின்னு கொடுத்துட முடியாது. அதனால இந்த திட்டம் ஒரு 2 வருஷமாக 3 வருஷமாக கட்டி இருக்கவங்களுக்கு தான் எலிஜிபிலிட்டின்னு முடிவு பண்ணணும். அப்போ தான் எவ்வளோ பேர் சேர்றாங்க, இந்த திட்டம் சரியாக நடத்த முடியுமா என்னன்னு சங்கத்துக்கே தெரியப்படும். இல்லைன்னா தெளிவுபடாது. ஆனால் மினிமம் வந்து ஒரு 3 வருஷம் யார் யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ கட்டணும். கட்டி ரெக்கார்ட் பண்ணி பார்த்துட்டு எவ்வளோ தொகை வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தா அப்புறம் இந்த ஸ்கீமை முடிவு பண்ணணும். 500 ரூபா கட்டிட்டு அடுத்த வருஷமே இறந்துட்டாருன்னா அவங்க 1000 பேர் சேர்ந்துட்டாங்க, அவங்க 1 லட்ச ரூபா கொடுக்க முடியாது சங்கத்துலேருந்து எடுத்து. அதனால் ஒரு மினிமம் ஒரு 3 இயர்ஸ் கட்ட சொல்லணும். 500 ரூபா வாங்கணும். அவங்க கட்டி எவ்வளோ தொகை சேருது, அதில் என்ன கிடைக்கும், எப்படி பிரித்து கொடுக்க முடியும் அப்படின்னு தான் முடிவு பண்ணணும். அப்போ ஒரு வருஷத்தில் 10 பேர் சேர்ந்தா கூட ஈஸியாக கொடுத்துடலாம் நம்ம. அதனால் தெளிவான முடிவு எடுத்துட்டு தான் அந்த திட்டத்தை செயல்படுத்த முடியும்.
இருங்க, என்ன கொஸ்டின் சொல்லுங்க, நான் கேட்கிறேன்.
சார், அந்த 3 வருஷத்துல இந்த பணம் கட்டிட்டு ஏதாவது, ஏன்னா எல்லாருமே ஏஜ் அதிகமானவங்க தான். ஸோ அவங்களுக்கு ஏதாவது ஆனா இதனால அவங்களுக்கு என்ன லாபம்? அந்த ஸ்கீம்ல சேர்றது 3 வருஷம் ஆகுது சார். இப்போ நான் சேர்ந்துருக்கேன், எனக்கு திடீர்னு உடம்பு முடியாம போயிடுது. நான் ஏதாவது ஆனேன்னா இந்த 3 வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு அது வரும்ன்றது என்ன இருக்கும்? நீங்க சொல்ற மாதிரி அவங்க சொல்ற மாதிரியும் எனக்கு உதவாது சார் அது. அதனால எல்லாருமே இங்க இருக்கவங்க அதிக ஏஜ் உள்ளவங்க.
நீ என்ன போன பின்னாடி கொடுக்குறாங்க உனக்கு?
அதனால நீங்க இப்படி பண்ணும்போது அமௌண்ட் நீங்க சொல்றது 5ன்றத 250யோ இல்ல உங்களுக்கு என்ன அந்த நேரத்துக்கு இதுவா இருக்கோ அந்த மாதிரி பண்ணுங்க. 3 இயர்ஸ்லாம் ரொம்ப 3 இயர்ஸ்லாம் பண்ணக்கூடாது.
அப்போ ஸ்லாப் போடணும். யார் யார் எவ்வளோ கட்டுறாங்க ஸ்லாப் போடணும்.
ஏன்னா யாருக்கும் இப்போ உடம்பு நல்லா இல்லை, எல்லாமே ஏஜ் அதிகமானவங்க தான். நாங்களாம் 58 வயசானவங்க. எப்படி இருப்போம்? 3 வருஷத்துக்கு 61 வயசுல இப்பவே நடக்க முடியல. இப்போ நான் அதில் 3 வருஷம் கழிச்சு நீங்க கொடுக்கும்போது நான் வந்து வாங்குறதுக்கு வரணும்ல சார். அதை
அம்மா செத்ததுக்கு அப்புறம் தானேம்மா.
இல்ல, இந்த ஸ்கீம் செத்ததுக்கு அப்புறம் இல்லை, வர்றதுக்கு வந்தாலும் நமக்கு அந்த அமௌண்ட் யூஸ் ஆகுதுன்னு கூட தெரியாத போயிடும்.
உனக்கு தெரியாதுதான், நீ தான் போய் சேர்ந்துடுறியே, அப்புறம் எங்க தெரியும்?
இல்லை இல்லை
இருந்தாலும் நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்றது கூட இல்லாம நான் கட்டினேன் அது வருமானு தெரியாதுன்னு சொல்லக்கூடாது.
இல்லை, அந்த மாதிரி சந்தேகம் இருக்கிறவங்க கட்ட முடியாது.
இது வரும் அப்படின்னு என் பிள்ளைகிட்ட நான் சொல்லணும். நான் அதுதான் நினைக்கிறேன் சார். நீங்க இந்த ஸ்கீம் எடுக்கிறீங்க, 5000 ரூபாய் கொடுக்க வேணாம், நீங்க சொன்ன மாதிரி 2500 ரூபாய் கொடுங்க. ஆனா கரெக்டா சொல்லுங்க, இந்த ஸ்கீம் நாங்க நிறைவேற்றிட்டோம், இந்த ஸ்கீம் நாங்க செய்யறோம் அப்படின்ற மாதிரி நீங்க தெளிவா சொல்லுங்க சார். நாங்க இதை 3 வருஷம் கழிச்சு கொடுக்கறதுன்றது இம்பாசிபிள் மண்ணாது, அது எங்களுக்கு செட்டே ஆகாது. ஏன்னா எனக்கு அப்புறம் என் புள்ள மட்டும்தான் இருக்கிறான், நான் அவனுக்கு தான் சொல்லிட்டு போகணும். அதுக்காக இந்த இது சொல்றேன்.
அப்புறம் ரொட்டீனா நீங்களே தான் இருப்பீங்கன்றதுல அப்புறம் அடுத்து போறவங்க இது கிடையாது வச்சு ஓரம் கட்டா என்ன பண்ணுவீங்க?
அந்த மீட்டிங் அதுவும் நான் யோசிச்சேன் நான். ஏன்னா வரவங்க அடுத்தடுத்து செய்யணும் சார். நீங்க செய்யற
தலைவரே, இதுக்கு ஒரு சர்டிபிகேட் மாதிரி ஒண்ணு கொடுக்கலாம்.
இல்லப்பா, இப்ப நீங்க சொல்றீங்க சரி நாங்க செய்யறோம், நாங்களும் சரி எங்களுக்கும் ஏதோ நாங்க போனோம் எங்க பின்னாடி நாங்க இந்த வேலை செய்து இதுல வருது அப்படின்னு எங்க பிள்ளைங்களாம் மகிழ்ச்சியா இருக்கும், பரவாயில்ல. எங்களால சொத்து சேர்த்து வைக்க மாட்டோம், எங்களுது வருது எங்க பணம் வருது, இப்பவே எங்களுக்கு பெரிய பெருமை தான். இது ஒரு 7 லட்சம் வரப்போகுது, இது ஒரு 25,000, நீ என்னடா என்ன எடுக்கிறது, சாவுக்கு பணம் எடுத்து வந்து கொடுப்பாங்க, நீ அதை விட ஏறுறா.
சார், இதை சொல்றது
சொல்றேன், நீ என்னோட போட்டடா, உனக்கு வாடகை கட்டுற வேலை இருக்காது, 7 லட்சம் வாங்கி நீ எங்க ஏதோ ஓரமா போய் வாங்கிக்கடா அப்படின்னு நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன் என் பையன்.
யாரையும் நம்பி நாங்க இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்படி இருக்கும்போது இப்போ நாங்கள் இதையும் வந்து இன்னும் ஒரு பணம் வரப்போகுது, ஏ போடாடே இன்னும் பணம் வருது, நான் நீ என்னடா எனக்கு பணம் செலவு பண்ண, கடன் வாங்கி வச்சு நாங்கள் வாங்கி கொடுறோம் அப்படின்னு கூட நாங்கள் சொல்லுவோம். ஆமாம் நான் சொல்லுவோம். அப்படிலாம் இருக்கும்போது சரி நம்பி நாங்கள் பண்ணுறோப்பா, நீங்களும் எங்களுக்கு சரி இருக்கிறாங்க உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிற வரைக்கும் செய்கிறீங்கப்பா. இல்லைப்பா நீங்கள் அடுத்தது வேற ஆள் மாறினாங்க, இதை அப்படியே ஓரம் கட்டிட்டாங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது, யார் கேட்கறது?
நாங்க இதுல செயல்படல, அது அடுத்த குரூப்பு அப்படின்னு கடைசியில
அதாவது இது உறுப்பினருடைய குடும்ப நலத்திட்டம். அடுத்த வர பாடியை வந்து இதை செயல்படுத்தி தான் ஆகணும். இதை வந்து ஸ்டாப் பண்ண முடியாது. ஏன்னா ஃபேமிலியுடைய இன்கம், இந்த இன்கம் வந்து எந்த பாடியுமே தடை பண்ண முடியாது. மைக் ஆஃப் பண்ணு.
யாரு நான் பண்ணவா?
இந்த திட்டத்தை யார் வந்தாலும் கண்டினியூ பண்ணி தான் முடியுமே தவிர ரத்து பண்ண முடியாது. அது இன்னும் 10 வருஷம் ஆனாலும் அதுக்குன்னு ஒரு ஆளுங்களை போட்டு அதை நிரூபிச்சு பண்ணாதான் நம்ம உறுப்பினருடைய குடும்ப நலம் வந்து பாதிக்கப்படாம இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அப்ப எங்களுக்கு வந்து ஒரு சான்றிதழ் மாதிரி எதனா கொடுப்பீங்களா? நாங்க இந்த மாதிரி இருக்காங்க.
இல்ல, அதுக்கு ஃபார்ம் இருக்கு. ஃபார்ம்லாம் நீங்க ஃபில்அப் பண்ணி கொடுக்கணும். உங்களுக்கு கொடுத்த பணத்துக்கு ரிசிப்ட்லாம் கொடுப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது ஒரு சர்டிபிகேட் மாதிரி ஒண்ணு கொடுக்கலாம் தலைவரே.
புரியல.
சர்டிபிகேட் மாதிரி ஒண்ணு கொடுக்கலாம்னு சொல்ல வரேன்.
இல்ல, உங்களுக்கு ஃபார்ம் கொடுப்போம், நீங்க அதை ஃபில்அப் பண்ணி கொடுக்கணும்.
அதெல்லாம்
பிளஸ் பணத்தை வாங்குறதுக்கு உங்களுக்கு ரிசிப்ட் கொடுத்துருவாங்க.
அது ரைட்டு. இதுக்காக நம்ம குடும்ப நல உறுப்பினருக்காக இது கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு ஒரு சர்டிபிகேட் மாதிரி ஒண்ணு கொடுத்தா நல்லா இருக்கும்.
அது ஏற்பாடு பண்ணுவோம். சர்டிஃபிகேட் ஓகே, ஏற்பாடு பண்ணுவோம். வேற ஏதாவது கருத்து சொல்றீங்களா?
அதாவது சீனியர் சிட்டிசனுக்கு வந்து லைஃப் மெம்பர்னு போட்டு சந்தா வாங்குறீங்க. அது மாதிரி வயசானவங்களுக்கு வந்து இதில் வந்து நீங்கள் என்ன இது வச்சிருக்கீங்க, உங்களுடைய நடவடிக்கை எப்படி இருக்கு அதை தெரிஞ்சுக்கணும். கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கா? 60 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கெல்லாம் இப்போ அவங்க சொன்ன மாதிரி இப்போ 500னாங்க 1000ங்கிறாங்க, 500 1000 5000ங்கிறது பிரச்சனை இல்லை. சீனியர் சிட்டிசன் கட்டுறதுக்கு என்ன கன்ஸ்ட்ரக்ஷன் வச்சிருக்கீங்க நீங்கள்? அது மாதிரி ஸ்கீம் இருக்கா உங்களுக்கு இதில்? ரெண்டாவது, இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் இறந்ததுக்கு பிறகு பணம் வாங்குறது தான். 60 வயசுக்கு மேலே உள்ளவங்க, 65 வயசு, 70 வயசு, 75 வயசு உள்ளவங்க, முடியாதவங்க, வர முடியாதவங்க, அவங்களுக்கு இதில் யாருமே இது வரைக்கும் எதுவும் பண்ணலை. அது மாதிரி உள்ளவங்களுக்கு ஏதாவது பண்ணால் நல்லா இருக்கும். அது என்ன உங்களுடைய கருத்துக்கள்னு தெரிஞ்சுக்க விருப்பப்படுறேன்.
அதாவது இந்த திட்டத்து மூலியமா உயிரோடு இருக்கும்போது 4 காசு கிடைக்குமா நீங்க கேக்குறீங்க. இந்த திட்டத்துல உறுப்பினர் உயிரோடு இருக்கும்போது 4 காசு பாக்கெட்ல கிடைக்குமான்னு கேக்குறீங்க.
ஆமா, அதாவது இந்த கருத்து எதுக்காக சொல்ல வரேன்னா, கல்யாணம் ஆனவங்க இருப்பாங்க, ஆகாதவங்க இருப்பாங்க. கல்யாணம் ஆனவங்க ஆம்பளைங்களா இருந்தால் இறந்து போனவங்க இருப்பாங்க. இந்த பணமெல்லாம் போய் சேர்றதுங்கிறது வந்து இல்லை, அவங்களுக்கு வாரிசு இல்லைன்னா அவங்க பணம் வாங்குறது கஷ்டமாக இருக்கும். ஃபேக்ட் நான் யாரையுமே சொல்லலை, என்னையே எடுத்துக்கிற ஒரு உதாரணத்துக்கு நான் வந்து அன்மேரிடு. நான் வந்து எங்கள் அண்ணன் பசங்களுக்கு எழுதி வச்சிருக்கேன் இந்த வெல்ஃபேர் ஃபண்டு.
அந்த ஃபோட்டோவோட இது பண்ணி ஜெராக்ஸ் காப்பி வச்சு எல்லாம் எங்கள் பசங்கள்கிட்ட கொடுத்துட்டேன். இந்த இது பாண்டு மட்டும்தான் என்கிட்ட இருக்குது. அது ஹைகோர்ட்டில் வெல்ஃபேர் ஃபண்டு கொடுத்த பாண்டு அதையும் கொடுத்துட்டேன்ட்டேன். இப்போ விஷயம் நான் என்ன இறந்து போயிட்டேன்னு வச்சுக்கோங்க. நான் இப்போ வாடகை வீட்டில் இருக்கும்போது யாருக்கும் தெரியாது. எல்லாருக்கும் வந்து நானே ஒரு உதாரணமாக இருக்கட்டும். வயசானவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க? உங்களுக்கு அதாவது உங்களுக்கு தகவல் சொல்லக்கூட ஆள் இருக்காது. அது ஆண் உறுப்பினராக இருக்கட்டும் இல்லை பெண் உறுப்பினராக இருக்கட்டும், இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து யாராக இருந்தாலும் வயசானவங்களுக்கு இப்போ செத்த பிறகு இன்சூரன்ஸுங்கிறீங்க, இந்த இதுக்கு இதுங்கிறீங்க, இந்த பணம்லாம் யாருக்கு போய் தரப்படுது, யார் வாங்க போகிறா, ஆள் இருந்தால் வாங்குவாங்க, தகவல் கிடைச்சா உங்களுக்கும் தெரியும். இதில் எவ்வளோ சிக்கல் இருக்குது. உயிரோடு இருக்கும்போது அவங்களுக்கு ஏதாவது இப்போ கவர்மெண்ட் வந்து 1200 ரூபா பென்ஷன் கொடுக்கணும், அதுவே நிறைய பேர் வாங்க முடியாமல் இருக்காங்க, தெரியாமல் இருக்காங்க. நம்ம அசோசியேஷனில் உறுப்பினர்களுக்கு வந்து வயசானவங்களுக்கு என்னைய விட்டுருங்க, நான் எனக்காக சொல்லல, நான் இன்னும் எனக்காகவோ என்னுடைய சுயநலத்துக்காகவோ இது பேசலை. இப்போ இவங்க 58 வயசுன்னு சொல்லி சொன்னாங்க பார்த்தீங்களா, வாங்க ஆளுன்னு. அதே மாதிரி இந்த கருத்து எல்லாருக்கும் வரணும். எல்லாருக்காகவும் தான் நான் பேசுகிறேன் இருந்துச்சு, எனக்காக இல்லை. ஏன்னா என்னை பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். லாஸ்ட் இயர் 15 லட்ச ரூபா செலவு எனக்கு வைத்திய செலவு. அது எல்லாருக்குமே அசோசியேஷனில்
இல்லை சார், நீங்கள் சொன்னது புரிஞ்சிருச்சு. லைவாக இருக்கும்போது இந்த திட்டத்தில் ஏதாவது கிடைக்குமான்றது நீங்கள் பாருங்கன்றீங்க.
ஏதாவது ஏதாவது உதவி பண்ணணும் வருஷத்துல, அதுல முடிவு பண்ணுங்க.
அது நாங்கள் கமிட்டி மீட்டிங் போட்டு இப்போ ஆலோசனை முடிஞ்சதுக்கப்புறம் செயற்குழு கூட்டம் போட்டு இல்லை உங்களுக்கு கருத்து புரிஞ்சிருச்சு, அடுத்தது பேசணும்.
இப்ப இதுல வந்து நீங்க 1000 ரூபாய், இப்ப வந்து வசதி உள்ளவங்க 1000 ரூபாங்கிறாங்க.
உங்க கருத்து புரிஞ்சிருச்சு. லைவாக இருக்கும்போது ஏதாவது கிடைக்குமா நீங்கள் கேட்குறீங்க. இந்த ஆலோசனை கூட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் நாளைக்கு செயற்குழு
அதுல ஏதாவது வயசானவங்களுக்கு பண்ணுங்க. ஏன்னா எல்லாருமே மெம்பர் தான். நேற்றுக்கு ஜாயின் பண்ணவங்களும் மெம்பர் தான், 60 வருஷம் 70 வருஷமா இருக்கிறவங்களும் மெம்பர் தான்.
சொல்லுங்க, அது ஏன் நீங்க
அதுக்கு வேற
கோரிக்கை வச்சிருக்கோம்ல?
அதாவது செயலாளர் என்ன சொல்றாருன்னா, பார் கவுன்சிலில் வந்து லைஃப் டைம் இருக்கும்போது 50% வந்து வெல்ஃபேர் ஃபண்ட்லேருந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆக்ட் அமெண்ட்மெண்ட்டுக்கெல்லாம் ஆல்மோஸ்ட் செக்ரட்டரி வரைக்கும் போயிருக்கு. அது நிறைவேறி மறுபடியும் இங்கே வந்ததுன்னா இப்போ 4 லட்சன்றது வந்து ஆஃப் ஆஃப் the அமௌண்ட்னா 2 லட்சம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுலேருந்து அவர் பெனிஃபிட் அடையட்டும்னு சொல்லி மரியாதைக்குரிய செயலாளர் அவர்கள் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறாரு. கரெக்டா?
அது ஒரு பர்சன்டேஜ் உயிரோட இருக்கும்போது
ஆக்ட் வந்தால்
வந்தா அது
வந்தால் இல்ல சார், சார் சார் இருங்க, சிரிக்காதீங்க, சிரிக்கிறதுக்கு இல்ல. வந்தாலும் எப்படிங்க? ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு வெல்ஃபேர் ஃபண்ட் எவ்வளவு இருந்துச்சு?
சார் கவர்மெண்ட் சார் நான் சொல்றதை ஒரு நிமிஷம்.
50,000 இருந்துச்சு. இல்ல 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 இல்ல
அவன் குடும்பம் நடத்துறதே கஷ்டமா இருக்கு. கவர்மெண்ட் 40,000 கோடி சாராயத்துல வந்தோம், அவன் கவர்மெண்ட் நடத்த முடியல. நீங்க அத்தைக்கு மீச முளைச்சால் குழந்தை பண்ண அது பேச
அதாவது
இல்ல, கவர்மெண்ட் ஃபண்டை கொடுக்குறாங்க நமக்கு. இல்ல சார், இருங்க சார், சார்,
கரெக்டா இல்ல
இருங்க. சார், இது கவர்மெண்ட் ஃபண்டு கிடையாது.
சார். ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷம், நான் விளக்கம் கொடுக்குறேன் அதுக்கு.
இந்த இதை 70% எவ்வளவு வருஷமா சொன்னாங்க? அவங்க வீட்டுல அவங்களும் நாங்க இதை பாக்குறோம் நாங்க நீங்களும் பாக்குறோம்.
முடிஞ்சு பிரதர், நாளைக்கு கூட வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்ல, நான் உங்களுக்கு சின்ன விளக்கம் கொடுக்குறேன், ஒண்ணும் இல்ல.
பொதுவாக தான் நான் கேட்கிறேன்.
அது அப்ப சார் இப்ப அமெண்ட்மெண்ட்டுக்கு போயிடுச்சு.
நமக்கு பார் கவுன்சில்ல வந்து கவர்மெண்ட்ல இருந்து நமக்கு ஃபண்டு கொடுக்கல, நல்லா புரிஞ்சுங்க.
ஒன்றும் இல்லை,
நான் விவரத்தை சொல்றேன் சார்.
சார் கவர்மெண்ட் பணம் வாங்கணும் சார். நம்ம கேட்டா உடனே கொடுக்க மாட்டான்.
இங்க பாருங்க, சொல்லுங்க.
நம்ம பணம் தான்.
ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து என்ஓசி லா டிபார்ட்மெண்ட் கொடுத்துட்டாங்க, நல்லா புரிஞ்சுங்க. 26ஆம் தேதி லா ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து நம்ம ஃபண்டு கிடையாது, அவங்க ஃபண்டு அவங்களுக்கு கேட்குறாங்க. எங்களுக்கு இதுல கொடுக்கறதுல எந்த ஆட்சேபம் இல்லைன்னு சொல்லிட்டு உள்துறை செயலாளருக்கு ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் லெட்டர் கொடுத்துட்டாங்க. காப்பி வேணுமா உங்களுக்கு? உங்களுக்கு காப்பி வேணுமா? நான் காட்டுறேன்.
சார் எனக்கு ஒரு ஆளுக்காக இது எதுவுமே பொதுவா நான் எல்லாருக்கும் தான் பேசுறேன்.
இல்ல இல்ல, அதான் நான் என்ன உங்க கோரிக்கை இல்ல சார். சார் இந்த கோரிக்கை உங்களுக்கு மட்டும் இல்ல, நானும் இருங்க, எனக்கு 48 வயசு ஆகுது.
எல்லாருக்காகவும் தான் பேசுறேன்.
இல்ல சார், என்ன பேச விட மாட்டேங்க. உங்களுக்கு பதில் கேட்கறேன், எனக்கு பதில் கொடுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
உங்க ஒரு ஆளுக்கு நீங்க கேட்கல. எனக்கு 48 வயசு ஆகுது, நானும் வண்டியில போறேன் வரேன். எனக்கும் அந்த ஃபீல்டு, உங்களுக்கு என்ன ஃபீல் இருக்கோ அந்த ஃபீல் எனக்கும் இருக்கும். நாங்க என்ன, அவர் என்ன விளக்கம் கொடுக்குறாருன்னா, ஆல்ரெடி நமக்கு 4 லட்ச ரூபா இருக்கும் போது இந்த 4 லட்ச ரூபா எனக்கு செத்ததுக்கு அப்புறம் கொடுக்கறது எனக்கு என்ன யூஸ் இருக்கு, முன்னாடியே எனக்கு ஒரு பார்ட் கொடுங்கன்னு சொல்லு. இது சம்பந்தமா 2019 நாங்க இதை கேட்டிருக்கோம், நல்லா புரிஞ்சுங்க, கேட்டிருக்கோம். ஆனா அது பரிசீலனை இல்லை. நான் என்ன கேட்கறேன்னா, இந்த 7 லட்ச ரூபா ஏத்துனதுக்கு அப்புறம் 7 லட்ச ரூபா ஏத்துறதுக்கு 2.5 வருஷம் ஆகுமே, அதை ஏத்துறதுக்கு திரும்ப அலைய மாட்டோமா? அதுல ஒரு சான்ஸ்ல ஏதாவது ஃபர்ஸ்ட் பார்ட் நம்மளுக்கு வர்றதுக்கு வேலை செய்வோம் தான் சொல்றேன். நீங்க சொல்றது புரிஞ்சுது, அதுக்கான முயற்சியை நாங்க எடுப்போம் தான் சொல்றோம். திரும்ப எடுக்காம நம்ம எடுக்க மாட்டோம்னு சொல்லல, அதுக்காக நான் சொல்ல வரேன்.
அது பேசுறதுங்கிறதுனால அது ஹைகோர்ட் நீங்க விளக்கம் முதல்லயே நீங்க அதை பேசிட்டோம். பேசினது.